நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நூக்குலா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காதே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அன்பு நண்பர்களுக்கு தான் இந்த செய்தி. இந்த நூக்கில் தொடர்ந்து சாப்பிடக்கூடியவர்கள் பெறக்கூடிய நன்மைகளை இப்போ நம்ம பார்ப்போம். மாரடைப்பு வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நூக்களுக்கு உண்டு. புற்றுநோய் கட்டுகள் கட்டிகளை உருவாவதை தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். நார்ச்சத்து மிகுந்துள்ளதால் மலச்சிக்கல் இருக்காது. நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த நூக்களுக்கு உண்டு. Vitamin A, C, E, manganese, beta carotene இதில் இருக்குது. செரிமானத்தை தூண்டக்கூடிய ஆற்றலும் இதுக்கு இருக்குது. எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. கலோரிகள் குறைவு, உடல் எடையை அதிகரிக்காது, உடல் துர்நாற்றத்தையும் குறைக்கும். இதை சமைச்சு உணவில் சாப்பிட்றது மட்டும் இல்லை, இதை சாறாக எடுத்தும் குடிக்கலாம். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.